ஹாய் ஹலோ, இன்னைக்கு வந்து ஒரு மார்னிங் ரொட்டீன் தாங்க பார்க்க போறீங்க. இன்னைக்கு ரெண்டு பசங்களுக்குமே ஸ்கூலில், அதனால வந்து இன்னைக்கு கொஞ்சம் டிலே ஆயிருச்சு எந்திரிக்கிறதுக்காக. ஒரு 7 மணி 7:30 ஆயிருச்சு. இன்னைக்கு வந்து நல்ல சில்லுன்னு இருக்குங்க கிளைமேட்டு, சூப்பரான கிளைமேட்டு கேரளாவில். இப்போ மழை பெய்யுமா கொஞ்சம் நேரம் பொறுத்து பெய்யுமான்ட்டு இருக்குது. அதுக்குள்ளே மீன் மண்டி வந்து மீனை வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு சூப்பரான ஒரு கஞ்சி ரெசிபி தாங்க காமிக்க போகிறேன். பச்சரிசி வந்து முக்கால் உலாக்கு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு அரை உலாக்கு பாசி பயிரும் எடுத்துக்கிறேன். நல்லா வந்து கழுவிட்டு அதை வந்து குக்கரில் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து அது பொங்காமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு தட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நல்லா வேக வச்சு எடுக்கணும். இது வந்து வெந்தது வந்து பத்தாது. இப்போ வந்து இன்னொரு தடவை நான் விசில் விட்டுக்கிறேன். ஒரு 2 விசிலும் கூட வந்தால் இந்த மாதிரி குழைவாக வந்து குழைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நல்லா கிண்டி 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 நல்லா உடச்சி எடுத்துக்கிட்டு இந்த கஞ்சி யாரெல்லாம் சாப்பிடுவாங்க தெரியுமா? முன்னாடி வந்து பண்டு காலத்தில் கேரளாவில் வந்து இந்த துவைச்சு வேலையில முடிச்சு வர்ற பொம்பளைங்க வந்து இந்த கஞ்சி தாங்க சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இது அன்னைக்கு வந்து ஜூஸு, எனர்ஜி ட்ரிங்க்கு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி எல்லாம் கஞ்சி எல்லாம் தான் அவங்களுக்கு வந்து எனர்ஜி ட்ரிங்காக சாப்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அரை மூடி தேங்காவும் சொரகுனது போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இவ்வளோ தாங்க ரொம்ப சூப்பரான ப்ரோட்டீன் ரிச்சான இந்த கஞ்சி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. கேரளாவோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டான இந்த கஞ்சிக்கும் அதே மாதிரி இன்னைக்கு மீன் பொரிச்சதுக்கும் அமோகமாக இன்னைக்கு வந்து காலையில் டிஃபன் முடிச்சாச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.